அடுத்ததாக தமிழர் ஆட்சிக் கழகத்தின் தலைவர் திரு எஸ் ஆர் பாண்டியன் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். அவருக்கு மக்கள் தேசம் கட்சியின் தலைவர் திரு ஆசை தம்பி அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்த இருக்கிறார். நேரமாக ஆக கைத்தட்டல்கள் குறைஞ்சிட்டே வருது. எந்த நேரத்திலையும் சோர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய தலைவரே ஒரு எடுத்துக்காட்டு. தன்னுடைய வாழ்நாள்ல இறுதி வரைக்கும் போராட்ட களத்துல பயணிச்சிருக்கிறார் என்பதை நீங்க நினைவு கூற வேண்டிய நேரம் இது.
தியாக வரலாற்று நாயகன் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வில் உங்களை எல்லாம் வரவேற்று வீரத்தை போற்றுகின்ற எம் இனத்தில் மீண்டும் மீண்டும் போராளிகள் தோன்றிக் கொண்டே இருப்பார்கள் என்ற வரலாற்றுக்கு சொந்தக்காரர் அருமை அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள். தென் மாவட்டத்தில் தென் மாவட்டத்தில் தொடர்ந்து வீரம் விதைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதில் முக்கியமான விதை அண்ணன் சாத்தை பாக்கியராஜர் அவர்கள். அதுவும் தூத்துக்குடியில எங்கள் பகுதி எங்கள் மண்ணை சார்ந்தவர் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் என்று சொல்வதில் நான் பெருமை அடைகிறேன். அண்ணன் பாலாஜி அவர்கள் சிறப்பாக ஒரு விஷயம் சொன்னாங்க. இங்கு யார் வேண்டுமானாலும் சட்டமன்ற உறுப்பினராகலாம், எம்பி ஆகலாம். ஆனால் தியாக மனப்பான்மையோட ஒரு தலைவனாக வரணும்னா அதுக்கு சிறப்பான ஒரு தகுதி வேணும். அது அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்கள்ட்ட இருந்துச்சு. உங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்லணும். சமீபமாக ஒரு பத்து ஆண்டுகளா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் இந்த பறையர் சமுதாயத்துக்கும் ஒரு சின்ன இடைவெளி விழுந்துட்டு, இந்த இடைவெளிக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது இங்க ஆயுத புரட்சி குறைஞ்சு இங்க எல்லாரும் அரசியல் பண்ண போயிட்டான். இங்க அரசியல் தேவையா இங்க ஆயுதம் தேவையான்னு பார்த்தா இங்க அரசியலோட ஆயுதம் ரொம்ப முக்கியமான தேவை.
இவர்களெல்லாம் அரசியல்னு ரோட்ல பயணிக்கணும்னா, வெள்ளை சட்டையை போட்டு லாந்தணும்னா அண்ணன் சாத்தையார் போல தியாக மனப்பான்மையோட இங்க ஒருத்தர் பிறக்கணும், அவன் இறக்கணும். எனக்கு நான் ஒரு ஆறு படிச்சு ஆறு படிக்கிற சிறுவனா இருக்கும்போது அண்ணன் சாக்கை சாத்தை பாக்கியராஜ் அவங்க எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அது ஏன் அப்படின்னா அவங்க ஒரு பிரச்சனையில மாட்டி போல்டன்புரங்கிற பகுதியில் வந்து தங்கியிருந்தாங்க. அப்போ அந்த பகுதியில் ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷனுக்கு விஷயமா எங்கள் தாத்தாவை பார்க்கறதுக்கு எங்கள் வீட்டில் வந்திருந்தாங்க. அப்போ ஒரு அம்பாஸ்டர் காரில் அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர் வந்திருந்தார். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. தொடர்ந்து அண்ணன் சாத்தை பாக்கியராஜ் அவர்களை விட்டு சென்ற பணியை அண்ணன் ஆசையார் அவர்கள் தொடரணும். அந்த போராட்ட களத்தில் தமிழர் ஆட்சி கழகமும் இந்த எஸ் ஆர் பாண்டியனும் என்னைக்கும் அவருக்கு உறுதுணையா நிற்போம். நான் சொன்ன அந்த இடைவேளைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த தேவேந்திர குல வேளாளருக்கும் இந்த பறையர் பேரினத்துக்கும் ஒரு சின்ன இடைவேளை விழுந்துச்சு. அந்த இடைவேளையை இணைச்சி சரி பண்ணுவோம். விரை வெகு விரை வெகுவில் அண்ணன் ஆசையார் அவர்களை சட்டமன்றத்தை நோக்கி நம்ம நகர்த்தணும். நான் உங்களுக்கு ஒன்று சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு சினிமா காமெடியன்லாம் சட்டமன்றத்துக்கு போயிட்டு வந்துட்டான். சினிமா காமெடியன் புல்லாம் சட்டமன்றத்துக்கு போயிட்டு வந்துட்டான். நம்ம அருவா பிடிச்சவங்க கடைசி வரைக்கும் சிறைச்சாலையை தான் பார்க்கணுமா? அதனால வருங்காலத்தில் அண்ணன் ஆசையார் அவர்களை சட்டமன்றத்தில் அனுப்புகிற வேலையை இந்த பறையர் பேரனும் பார்க்கணும். அதற்கு இந்த எஸ் ஆர் பாண்டியன் என்னென்ன வேலைலாம் செய்யணுமோ அதை செஞ்சு தருவேன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அண்ணன் சாத்தையார் அவர்களுக்கு வீர வணக்கத்தை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.